ஃபைனலாக ராதா வேஷம் முடிஞ்சிச்சு. இது எப்படா கழட்டுவோன்னு இருந்துச்சு பாப்பாவுக்கு. இப்போ தான் வந்தோடனே இதோ எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டேன். என்ன பண்ணியிருக்கா, ஸ்கூலில் எல்லாத்தையும் கழட்டி பேக்குள்ளே வச்சிட்ருக்கா. ஏம்மா பிடிக்கலையா உனக்கு எதுவும்?
ம்.
பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல?
தசம் புசாத்து.
கச்சா முச்சான்னு இருக்கா? நல்லா தானம்மா இருக்கா அழகா. லிப்ஸ்டிக்லாம் வச்சுக்கிறல்ல அப்போல்லாம்?
ம்.
லிப்ஸ்டிக்கு
சூப்பரா.
லிப்ஸ்டிக் தான் சூப்பராக இருக்கா? இந்த திங்ஸ்லாம் பிடிக்கலையா? இந்த ட்ரெஸ்ஸு? ஆ, ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு. லிப்ஸ்டிக்கின் மேலே வைக்கக்கூடாது, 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 வைக்கக்கூடாது.
வைக்குவேன் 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 வைக்குவேன்.
சரியா?
ஆ.
நீ இந்த காஸ்டியூம்லாம் இந்த இந்த திங்ஸ்லாம் போட்டால் தான் நீ லிப்ஸ்டிக் வைக்கணும்லாம் நீ வைக்கக்கூடாது. ஸ்கூலில் என்ன சொன்னாங்க?
ம்.
ஸ்கூலில் என்ன சொன்னாங்க?
B C M D four five six.
ஆ ஆ ஏபிசிடிலேருந்து one two three கொண்டு வந்து முடிச்சிட்டாங்களா? ஆ, நீ தான் அழகாக இருந்தியா? உன்னை விட அழகாக இருந்தாங்களாம்மா உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம்? யார் அழகாக இருந்தா?
நான்.
நீ மட்டும் தான் அழகாக இருந்தியா? உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் யார் நல்லா இல்லையா? பார்த்துக்கடா. அப்புறம் எந்த மிஸ் அடித்தாங்களா உன்னை? யாருன்னா அடித்தாங்களா, திட்டினாங்களா? யார் அடிச்சா?
மா.
ஆ ஆ
மாமா. இந்த நிறையவே சொன்னாங்க.
நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? எந்த மிஸ்ஸுமா? தமிழ் மிஸ்ஸா? வந்து கேட்கட்டா? சரி சரி விடு, நாளைக்கு வந்து கேட்குறேன். சரியா? நாளைக்கு நான் ஸ்கூலா லீவா? லீவா ஸ்கூலா?
லீவு.
லீவா? யார் சொன்னா?
நான்.
நீ சொன்னா லீவா? ஸ்கூல் நாளைக்கு.
இல்ல.
ஸ்கூலு ஸ்கூலு.
இல்ல. இல்ல.
அழகாக இருக்குமா, அழகாக இருக்க. உன் பேர் என்னம்மா?
துயாச்சு.
தினோச்சும் இல்லை, தில்லோஷினி.
துயாச்சினி.
எவ்வளோ அழகான பேருடி, அதுக்கு இப்படி கெடுக்கிற. தில்லோஷினி.
துயாச்சினி.
ஆ.